அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டமும் கவலையும் எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். ஆனால் அப்படி வர்றப்போ யாராவது நம்ம கூட இருந்தால் நமக்கு ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தெம்பும் கிடைக்கும். அப்படிப்பட்ட தாண்டி அவங்களே அந்த கண்ணீரையும் கஷ்டத்தையும் துடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உறவைத்தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ அப்படி Mithunam திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு கண்ணீர் துடைக்கும் கரங்கள் எது, உங்கள் கஷ்டத்தை போக்கக்கூடிய காலங்கள் எது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பலதரப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. திருவாதிரை நட்சத்திரம் இது ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம். ஸோ இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லைஃப்பில் எதில் பிரச்சனை கஷ்டம் ரொம்ப நடக்கும் அப்படின்னா திருமண வாழ்க்கை. காரணம், ஏழாம் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான், அதாவது தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குருவான் எட்டில் மகரத்தில் நீசம் அடைகிறார். சுபகிரகம் எட்டில் நீசம் அடைகிறார். வம்பு வழக்கு ஆயில் இதெல்லாம் காட்டக்கூடியது எட்டாம் வீடு. ஸோ ஆயுள் முழுவதும் அந்த திருமண வாழ்க்கை விஷயத்தில் கொஞ்சம் போராட்டமும் மன வருத்தமும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இருக்கும். ஸோ இதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கண்டிப்பாக ஆயுள் முடியும் வரை அடிக்கடி ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்கின்ற பொழுது ரங்கநாதரை நீங்கள் தரிசனம் பண்ணாலே நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். சரி, உங்களுடைய கஷ்டத்தை நீக்கும் கரங்கள் எது, யார் அவங்க, அதை பார்த்துருவோம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே முதல்ல கன்னி ராசியினுடைய தொடர்பு ஏற்பட்டுவிடும். அவங்க குடும்பத்திலேயோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ கண்டிப்பாக கன்னி ராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க. அவங்க மூலமாக கல்வி, மனை, வீடு, வண்டி வாகனம் போன்ற விஷயத்திற்கு அடிப்படையாக கொண்டு உதவிகள் கிடைக்கும். அடுத்த ஒரு ராசினா துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க நிச்சயமாக இருப்பாங்க. அவர்கள் மூலமாக பெயர், புகழ், உயர்கல்வி, இவங்க செய்யக்கூடிய புது முயற்சிகளுக்கு அவர்கள் மூலமாக ஒத்துழைப்பு, பண உதவிகள் போன்றவைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இதற்கு அடுத்த ஒரு ராசின்னு பார்த்தா கும்ப ராசியில் பிறந்தவங்க. இந்த கும்ப ராசியில் பிறந்தவங்க இவங்களுக்கு ஒரு தாய் தந்தையர் போல் இருந்து வழிகாட்டுவார்கள். இவருடைய தன்மானத்திற்கும் கௌரவத்திற்கும் ஒரு பிரச்சனை வரும்போது இவங்கள ரிக்ஸ் பண்ணுவாங்க, காப்பாற்றுவாங்க. ஸோ அதற்கு வாய்ப்பு நிறையா உண்டு. இதற்கு அடுத்த ஒரு ராசி அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அந்த Mithunam திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விருச்சக ராசியினுடைய தொடர்பு ஏற்படும். ஸோ அவங்க வேலையிலையும் உங்களுக்கு ஒரு பணம் கடன் கொடுப்பது வாங்குவது போன்ற விஷயத்திலும் கண்டிப்பாக ஹெல்ப் இருக்கும், தொடர்பு இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மை இருக்குது. ஸோ இந்த ராசிக்காரர்களுடைய தொடர்போ நட்போ உங்களுக்கு ஏற்பட்டால் விட்டுறாதீங்க, பயன்படுத்திங்க. ஸோ இதுக்கு அடுத்து மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது காலங்கள். எந்த டைமிங் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், கஷ்டத்தை நீக்கும், அப்படிப்பட்ட காலம் எது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, ஸோ அப்படிப்பட்ட காலம் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குறிப்பாக சனி திசை மற்றும் சுக்கிரபுத்தி. சனி திசை நடக்கும்போது சுக்கிரபுத்தி காலகட்டங்கள் மிகுந்த யோகத்தையும் நன்மையும் கொடுக்கும், கவலைகளை தீர்க்கும். மாதங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஐப்பசி மாதம் மற்றும் பங்குனி மாதம், இதற்கு அடுத்து மார்கழி மாதம், இந்த மாதங்களில் உங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு உரிய மாதங்கள். அந்த மாதங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், பயன்படுத்திங்க. ஸோ மேலும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய நட்சத்திராதிபதியான ராகு பகவான். ஸோ இந்த ராகு பகவானுடைய வழிபாடு என்பது எப்போதும் பண்ணிக்கிறது நல்லது. அது குறிப்பாக திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம் சென்று வழிபாடு செய்வது நல்லது. அதே போல் சர்பத்த உரிய மோதிரம், அதாவது செம்பு மோதிரத்தில் பாம்பினுடைய தலை முகம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி மோதிரத்தை அணிந்து கொள்வது நல்லது. ஸோ நீங்கள் மட்டும் இல்லை, ராகு திசை நடப்பவர்கள், ராகுபுத்தி நடப்பவர்களும் அணிந்து கொள்வது நல்லது. ஸோ அது உங்களுக்கு எப்போவுமே ஒரு நல்ல விஷயத்தை பண்ணி கொடுக்கும். சரிங்களா? ஸோ ஆகமொத்தம் திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்குரிய பலனை பார்த்து விட்டாச்சு. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை மறக்காமல் ஷேர் செய்யுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு astro தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.